அரசியல் இல்ல. No politics sir, no politics. You are politics.
மயானத்துக்கு பார்க்கறத சுற்றுலாத்துறை ஆக்குறது உண்மையிலேயே ஒரு நகைப்புக்குரிய விடயம்.
இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
சில அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் காரணமாக
இதுக்கு மேல புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. இந்த இடத்துல குப்பை வேண்டாம், அவ்வளவுதான்.
புலியான தகவல் வழங்கப்பட்டது. இந்த இடத்தில் வந்து குப்பைகள் கொட்டி சேகரிக்க. ஆனால் உண்மையிலேயே இந்த இடத்துல குப்பையை கொட்டுவதோ இல்லை சேகரிப்பதோ எங்கள் இடம் இல்லை. இது மொட்டு முதலாக தடம் பிரித்தல் இடம்.
எல்லாரும் கையெழுத்து வச்சு இதுல கையெழுத்துல பாருங்க, ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு 50 நிறுவனங்கள். அப்படி அதையும் மீறி பிரதேசம் இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படமாக இருந்தால்
இவ்வளவு மக்களும் உண்மையிலே இவ்வளவு மக்களும் அவர் இது இருந்தா இன்னொரு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்திதாங்க.
உங்களுக்கு குப்பை கொட்டுறம் தேடி தர்ற வேலையும் எங்களை வேலை இல்ல. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்க வாக்கம் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் தேடி எடுங்க.
கதையை பார்க்க போனேன் நான் தவிச்சால தண்டை விட்டு குப்பையை கொண்டு ஓடையில
கேட்கறதுக்கு பதில். அதே திண்மக்கழிவு தரம் பிரிக்கத்தானே கொண்டு வந்து நீங்க காரைக்கால் ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? எந்த விதமான குப்பைகளும் இப்ப கொட்டுப்படுறது இல்லை.
எங்களுடைய அரியாலைக்குள்ள இருந்து
இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது?
இது 2024ஆம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்டு
தவிசாளர் வந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாரும் வணக்கம் வணக்கம். இந்த சம்பந்தமாக நாங்கள் இது கூடுதலாக முகநூல்களை தான் இதுவரையும் பார்த்துனாங்க. ஆனால் இது வரைக்கும் கணவரும் அழைப்பு கொடுத்துனாங்க, இது சம்பந்தமாக காய்க்க வாங்கணும். இதுவரையும் எங்களோட பிரதேசத்தோட எந்த விதமான ஒரு கதைக்கிறதுக்கு முன்வரவும் இல்லை. இல்ல இல்ல இல்ல, இது ஒரு 4 நாளைக்கு முதலும் இது நான் சொல்றேன், 4 நாளைக்கு முதலும் கடற்தொழில் அமைச்சர்
ஏற்கனவே சொன்னது மாதிரி அன்னைக்கு சொன்னதுதான். இங்கே இருந்து முழுசா எடுக்கப்பட வேண்டும், அவ்வளவுதான். வேற எந்த விதமான நான் சொல்றது இங்க இருந்து நான் அவ்வளவு காய்ச்சது போல வந்தான். இது அவ்வளவு பேரும் கொடுக்க சொன்னது காலம் 7 மணி.
மாறி மாறி திருப்பி கேட்கறது ஒன்றுமே இல்லை. அன்றைக்கு நான் உங்களை நேரில் காலைக்கு சொன்னதும் இதே விஷயம் தான். அரியாலைக்குள்ள
அன்றைதான் முத்தவங்க காய்ச்சிருக்கு, அதே மாதிரி பதிவு வச்சிருக்கோம். அன்றைதான் முதல் காய்ச்சிருக்கிறேன்.
அரியாலைக்குள்ள அன்னைக்கு சொல்லி தான் அனுப்பிட்டாங்க, நான் பொருளை கைவிட மாட்டோம்னு சொல்லி. எங்களுடைய அரியாலைக்குள்ள இருந்து நாங்கள் சொன்ன பல காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்களை ஒட்டி இதுக்குள்ள இருந்து முற்று முழுதாக அகற்றப்பட வேண்டும். அதை தவிர வேற எந்த விதமான மாற்று ஏற்பாடும் செய்ய முடியாது. இப்போதைக்கு நான் சொல்ல முடிச்சிட்டேன். இப்போதைக்கு நாங்கள் சொல்றது வந்து எங்களுக்கு ஒரு நல்லெண்ண இதுல வந்து உடனடியாக இருமை இஞ்சால பக்கம் நடந்து கொண்டிருக்கிற கட்டுமான பணிகள் நிப்பாட்டப்பட வேண்டும் உடனடியாக. இதுக்கு பிறகு அந்த இடத்துக்குள்ள குப்பை கொட்டுறதுக்கு வரவும் கூடாது. அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு டிராக்டர் வருது, ரெண்டு டிராக்டர் வருது, எந்த விதமான டிராக்டரும் வரக்கூடாது. குப்பை கொட்டுறதுக்கு இங்க எங்கேயும் வரக்கூடாது. தொடர்ந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிற கட்டுமான பணிகள் உடனடியாக இந்த நிமிஷமே நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு அங்கே தொடர்ச்சியாக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படக்கூடாது. இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு நீங்கள் வேற எங்கேயாவது பொருத்தமான இடத்தை கொண்டு போங்க. நாங்கள் இதுக்கு என்ன காரணம் வேணும்னு சொல்லி எழுத்து மூலமாக பலதரப்பட்ட மட்டங்கள்ல பலதரப்பட்ட தடவைகள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு. இதுக்கு மேல புதுசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல குப்பை வேண்டாம், அவ்வளவுதான்.
இதுல நீங்கள் பூர்வ இதை நாங்கள் செவி
அரியாலை மக்களை ஏமாற்றாதே.
அவர் அழைப்பு விட்டதே இன்னொருவருக்கும் தெரியாது. அப்ப கதைக்க விடுங்க, கேட்கட்டும்.
உங்களோட போராட்டத்துல நான் செவி மடுக்கிறேன். ஆனா நீங்கள் அன்றைக்கு உங்களை கௌரவ அமைச்சர், கடத்தல் அமைச்சர் அவருடன் வந்து உங்களுக்கு காட்சி எடுத்தார். அவர் நான் சொல்லப்பட்ட விடயம் இது 2024ஆம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்பட்டு எங்களோட சபை எங்கள் நாங்கள் பொறுப்பேற்றது 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்றது. இந்த வருஷம் 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்றாங்க. ஆனால் இந்த கட்டுமான பணிகள் 2024ஆம் ஆண்டே ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இதுக்கு எங்களுக்கு இப்போ நானும் இதில் ஃபுல்லாக ஆராய்ந்ததுல இது எங்களுக்கு பொருத்தமான இடம் ஒன்று எங்களோட பிரதேச செயலர்கிட்ட கேட்கப்பட்டது இந்த இடம் தான் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் தான் எங்களோட சபையின் செயலாளரால் இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு. ஆனால் நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறோம், இப்போ நான் தன்னிச்ச முடிவு எடுக்கலான்னு எங்களுக்கு கௌரவ சபையின் இதுக்கு நான் ஆராய போடு அது அதுன்ற முடிவு எடுத்து நான் அதன் பாடகான
அந்த முடிவு இந்த நிமிஷம் நீங்க தெரியணும். அந்த முடிவு அது என்ன முடிவு நீங்க தெரியணும். அது வரைக்கும் நாங்க பொறுமையா இருக்கல. பல தடவை அறிவிச்சாச்சு. இதுக்கு அந்த முடிவு இதுல வரணும். சரிதானே? எங்களோட முடிவு இதுதான். இங்க குப்பை வரக்கூடாது. சரியா? இந்த நிமிஷத்துல இருந்து குப்பை இல்லை, எதுவுமே இங்க வரக்கூடாது.
இது சம்பந்தம் இது சம்பந்தமாக ஒரு அஞ்சு பேர்
5 பேர் 6 பேர் கதைக்கெல்லாம் தேவையில்லை.
5-6 பேர் நீங்க சபைக்கு எடுக்க வேணாம்.
முதல்ல வந்து இந்த இடத்துல நீங்க வந்து இப்படி என்ன வந்து போட்டு கேட்டார்கள். சரிதானே? இப்படி என்ன ஒன் பண்ணுங்க மைக்க. இப்படி
சபை என்றது ஒன்றுதான். நீங்கள் அதை மாற்றி அமையுங்க.
சரியா? நீங்க இப்ப சொல்றீங்க வந்து நீங்க வந்து வீடு வீடா வந்து
நீங்க வந்த நீங்க
இது அரசியலாக்க வேண்டாம்.
போட்டு கேட்டார்கள். சரிதானே? அரசியல் இல்ல. சரிதானே? நீங்க வந்து அரியாலையை அசிங்கப்படுத்தாக்குறீங்க. சரிதானே? அரியாலையை அசிங்கப்படுத்தாக்குறீங்க.
அரசியல்
இங்கே வரக்கூடாது குப்பை.
நாங்கள் சபை பொறுப்பேற்றது 6ஆம் மாதம், சபை பொறுப்பேற்றது 6ஆம் மாதம், 6ஆம் மாதம்.
இங்க குப்பை வரக்கூடாது. சரிதானே? இங்க குப்பை வரக்கூடாது.
ஆனா 6ஆம் மாதத்துக்கு பிறகு
நீங்க போட தொடங்கி
அரசியல் இல்ல, அரசியல் இல்ல. வடிவா தெளிவா சொல்றேன், அரசியல் இல்ல. No politics sir, no politics. You are my politics.
குப்பை ஒன்றே இல்ல. இனிமே குப்பை கொண்டாந்து செயலாளர் தவிசாளர் தான் பொறுப்பு.
கொஞ்சம் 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 அமைதியா கொஞ்சம் கொஞ்சம்.
வேற நாங்க பொறுப்பு சொல்ல மாட்டோம்.
இல்ல இல்ல,
ஐயா, இப்ப நீங்க சொல்றீங்க உங்களுக்கு இந்த விஷயம் நான் பொறுப்படுத்துன்னு சொல்லி சொல்றீங்க.
சத்தம்.
6ஆம் மாசம் 2 வருஷத்துக்கு முன்னுக்கு நேரடியா அந்த மயானத்துக்கு வந்து நீங்க நிலத்தை உயர்த்துறோம் என்ற ரீதியில வந்து கொண்டு வந்து குப்பையில போடுறேன்னு சொல்லி சொன்னீங்க.
அது நாங்க சொல்லல, இதெல்லாம் நாங்க சொல்லல.
சரியா?
போற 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 சத்தம்டா.
6ஆம் குப்பை உப்பின குப்பையில கொண்டு வந்து எல்லாம் அதுக்குள்ள கொட்டினீங்க. ஆனா கொண்டு வந்தது உப்பின குப்பை இல்லை, எல்லாமே வந்து பொலித்தீன் கழிவுகள், விலங்கு கழிவுகள். அப்ப நான் நேரடியா உங்களோட கதைக்கும் போது அப்ப உங்களுக்கு தெரியும் தான் இங்க போராட்டம் நடந்தது. அப்ப என்ன அடிப்படையில் அந்த திட்டத்தை அதுக்கு கொண்டு வந்த நீங்கள்?
இப்போ நீங்கள் அதான் திரும்ப சொன்னாங்களா?
கொடுங்க, மைக்க கொடுங்க.
சமாளிப்பு
மைக்க கிட்ட பிடிங்க.
மெம்பரும் இருக்கிறார், மெம்பருக்கும் அது தெரியும்.
கிட்ட
அந்த அந்த மயானம் வந்து தாழ்ந்த பிரதேசமா இருந்தது.
பட்டா பாரம் பாரம் பாருங்க.
அதில் இருக்கிற மக்கள் வந்து நானே நேராக சென்று பார்த்திருந்தேன். அந்த இதுல பனங்கொட்டுகள் அடிக்க அதுக்கு மேல விறகு அடிக்கத்தான் மயானம் சில இதில் காரியங்கள் செயல்பட்டது. அதுக்கு பதிலாக அதுக்கு போறதுக்கு அவ்வளவு தூரமான மண் இல்லை. அப்ப எங்களுக்கு பிரதேசத்துல நாங்கள் தோட்டங்களுக்கு தோட்டத்துக்கு கொடுக்குற கூடிய பசல தரமான இதில் தான் நாங்கள் கொண்டு போட்டோம்.
சரி, ஆனா பாருங்க பாருங்க. சரி, கொஞ்சம் இப்ப நீங்க சொல்றீங்க வந்து அந்த நேரத்துல உங்கள்ட்ட மண் இல்ல, வளம் இல்ல, அதால குப்பையில கொண்டு வந்து கொட்டினாங்க. இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது? அப்ப நீங்க சரியான ஆக்கலண்டா சரியான அபிவிருத்தி திட்டத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப உங்களுக்கு தாழ்ந்த நில பிரதேசம் மட்டும் தெரியுதல்லோ, என்னன்னு தாழ்ந்த நில பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பையில கொண்டு வந்து கொட்டுறதுக்கான செய்வீங்க.
குப்பையை போட்டு நிரப்புவீங்க.
இல்ல பொறுங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
அது என்னன்னு சொல்றது?
உங்களோட அண்ணா பொறுங்க, அரசியல் விளையாட்டு என்னோட விளையாட வேணாம். நேரடியா அப்ப நீங்க தானே தவிசாளரா இருந்தா நீங்க
நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற ஒரு இன்னொரு புள்ளையான கருத்து வந்து இதுல குப்பையில ஒன்றும் கொட்டுறே இல்லை. உங்களோட தரம் பிரிக்கிறது தான் நாங்கள்
எந்த விதமான குப்பையும் கொட்டு கொள்வது இல்லை.
இல்லை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம்.
வேற வேற சொல்லுங்க, வேற வேற சொல்லுங்க, நாங்க தோண்டி காட்டுறோம்.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இல்ல போருங்க, ஒரு நிமிஷம், போருங்க, போருங்க, ஒரு நிமிஷம்.
ஓ வாங்க.
நீங்க சொல்றீங்க திண்ம கழிவுகள் நிலையம் தரம் பிரிக்க போறோம். காரைக்கால்ல என்ன நடந்தது? காரைக்கால்ல என்ன நடந்தது? அதே திண்ம கழிவு தரம் பிரிக்க தானே கொண்டு வந்து நீங்க காரைக்கால்ல என்ன நடந்தது? ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? இப்ப காரைக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேசம் தானே. ஆனா பதில் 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 கேட்கறதுக்கு பதில்.
பதில் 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 பதில்.
காரைக்கால் வந்து 15 வருஷம் 20 வருஷத்துக்கு மேற்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட இடம்.
சும்மா
சரியா? நாங்கள் சபை பொறுப்பேற்று இந்த 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்று நாங்கள். சரியா?
இதேதான் இங்கே நடக்கும்.
6ஆம் மாதம் பொறுப்படுத்த கதை கதைக்கும். அப்ப தவிசாளர் வேறு யாரா?
என்ன
அன்றைக்கு என்னோட கைச்ச மயிரம் தவிசாளர் வேறு யாரா?
சொல்லுவார் வந்து நான் செய்யல, அவர் தான் செய்தவர்.
காரைக்கால் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? நான் 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றேன். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது 15 வருஷம் அங்க அந்த அளவுக்கு.
குப்பை போட வேணாம். நீங்கள் நாங்கள் வேண்டாம்.
சரி, காரைக்கால்
குப்பை போடாதீங்க சார். ஓ, நீங்கள் நாங்கள் நடத்தையில.
வேண்டாம். சரியா?
குப்பை போட வேணாம் என்று சொல்ல நீங்கள் நாங்கள் வேண்டாம் உங்களுக்கு.
இன்று இங்க வந்த குப்பை யாரு? அப்ப தவிசாளர் யாரு?
இல்ல இல்ல இல்ல, இப்ப நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனா நான் தவிசால தண்டை விட்டு குப்பையை கொண்டு போட இல்லை
மயானத்தை அபிவிருத்தி செய்யும் போது தவிசாளர் யாரு?
இல்ல அப்படி இல்ல.
தான்.
அப்ப குப்பை தானே போட்டுறீங்க. இப்ப அல்ல, குப்பை
அண்ணா, குப்பையை
உங்களோட கபட நோக்கங்கள் என்னன்னு இதுதான்.
இல்ல, நீங்க முறையான வழியில விளக்கம்.
இதுதான் சரி.
குப்பை தேவையில்லை, குப்பை தேவையில்லை இங்க.
நீங்கள் உண்மைக்கும் அந்த மக்களுக்கு வேலை திட்டம் கொடுக்குற, வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா அது ஒரு சுற்றுலா பிரதேசம்.
ஓ அப்படித்தான். ஓ காணிகள் தரலாம் வந்து
இன்றைக்கு அந்த கடற்கரை ஏதாவது ஒரு அபிவிருத்தி நடந்திருக்கா?
இவ்வளவு மக்களும் உண்மையிலே, இவ்வளவு மக்களும் அவர் இது இருந்தா இன்னொரு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்திதாங்க.
அது உங்களோட வேலை, அது உங்களோட வேலை, அது உங்களோட வேலை.
இது சம்பந்தமாக
செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க செய்யணும்.
இது சம்பந்தமா
நீங்களும்
அது டிஎஸ் வேலை, டிஎஸ்.
நீங்க அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் நீங்க இழந்துடுங்க.
மாற்றிடம் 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 நாங்கள் செய்வதென்று சொல்லி சொன்னால் வர மாற்றிடம் நாங்கள் செய்வதென்று சொல்லி சொன்னா நீங்க என்னத்துக்கு மாற்றிடத்தை நாங்க காட்டுறோம்னா நீங்கள்
நாங்கள் இல்ல, நாங்கள் வந்து மக்கள். நாங்கள் உங்களை தெரிவு செய்து போனா நீங்கள் அந்த இடங்களை மாற்றிடம் செய்யுங்க. நாங்கள் பேருந்து செய்யணும். நீங்க வேணாம். நீங்க சலுகையை வச்சு மூடி போட்டு போங்க.
நான் வந்து
அப்படி செய்யக்கூடாது சார்.
நீங்கள் சரியான இடத்தை அடையாளப்படுத்தத்தான் மக்கள் மூலமா தெரிவு செய்யப்பட்டாங்க.
நீங்க சொல்றது பிள்ளை. ஓ
அப்ப இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
இது சம்பந்தமாக
உறுதிமொழி தாங்க.
எங்களுக்கு நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்க விடயம் எங்களுக்கும் உண்மையிலே வடமாகாணத்தில் யாழ் மாவட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த திண்ம கழிவேற்று பொறுமுறை எங்களுக்கு சரிய மிக. அப்போ நாங்கள் இதில் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கு இது யாழ் மாவட்டத்துக்கு ஒரு புதுசாக போக மாட்டி அதன் ஊடாக செய்யறது எங்களுக்கு இது அது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவர்கள் ஊடாக இதுக்கு தனி ஒரு திண்ம கழிவேற்றுக்கு ஒரு பொறுமுறையை உருவாக்கி அதன் ஊடாக செயல்படுவோம்னு கேட்டிருக்கேன். அவர் அதுக்கான இதையும் ஆராய்ந்து நேற்று கூட இது சம்பந்தமாக ஆராயப்பட்டது.
நீங்க குப்பையை போடாம விட்டாலே காணும். அதுக்கு நீங்க ஆராய்ஞ்சு
சரி, அது அது அந்த அந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அது கேட்டு ஒழுங்குபடுத்தி
அந்த அந்த முன்மொழிவை நாங்க தான் முன் வச்சாங்க. நீங்க எதிர்கொள்றீங்க தானே தவிசாளர்? இந்த எல்லாருமா சேர்ந்து செய்யுங்க, இது தனியா செய்யலாது என்று அந்த அந்த கதையை நாங்க வந்து கதை
நீங்க என்ன காய்ச்சது? நான் நினைக்கிறேன் 3 நாளைக்கு தான் எங்களை காய்ச்சது, மூத்த மாதிரி காய்ச்சது.
நான் இல்ல, நாங்க முதல்ல வந்து போட்ட கடிதங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல, அது வேற பிரச்சனை, அதை விடுங்க.
அதை வாசிக்கிறல்ல,
ரைட்.
அத வாசிக்கல.
அப்ப நாங்க முதலே சொன்னாங்க வந்து பிரதேச சபையால இதை தனியா கையால இயலாது.
அந்த வீட்டு கேட்டுக்கு வரைக்கும் மட்டும்தான் பாக்குறது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் வந்த பிறகு இது எனக்கு சந்திச்ச முதலாவது நாள் தான் முதலாவது
சரி சரி,
இல்ல,
கடிதங்களை
சந்திப்பு. அந்த கடிதம்
நாங்க இப்ப
வாசிங்க, கடிதங்களை வாசிங்க. ரைட், ஓகே, கடிதங்களை வாசிங்க.
கடிதத்தை வாசிங்க
இல்ல இங்க வாங்க, நான்
மாசமா கடிதம் போட்டு
கடிதம் சபை பொறுப்பேற்கும் போது நீங்க கடிதம் போட்டுக்கலாம்.
சொல்றேன், நீங்க சொல்லுங்க. தவிசா நான் சொல்றது கேளுங்க.
நீங்க பார்த்த கடிதங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
எனக்கு கொஞ்சம் பொறுங்க.
கொஞ்சம் பாருங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
இப்ப சபையில நீங்கள் வர்றது மாறுறது வேற. நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறது பெரிய பிரச்சனை இல்லை. நாங்கள் 2021ஆம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக் கொண்டு வாரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதை கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காம இருந்த நீங்கள் கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க, வந்து தனியா நல்லூர் பிரதேச சபையால இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்துல இதை கட்டமைச்சு ஒரு முறையா கொண்டு வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு நீங்க ஓம் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க. ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை திட்டங்களை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிரிய இடமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க.
இல்ல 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 பொய்யா இல்ல இல்ல இல்ல
அப்படி பொய் சொல்ல மாட்டோம் நாங்க.
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
அப்படியே நாங்க இந்த போராட்டம் நடத்த மாட்டோமே.
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க, நாங்க சொல்லிக்கொண்டு போனாங்க, கேட்டுக்கொண்டு போனீங்க.
பொய் நாங்கள் போராட்டம் நடத்த மாட்டோம். நாங்கள் அதானே.
நாங்க சொன்ன நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியா கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்துல ஒரு முயற்சி கொண்டு வாங்கோ. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கைவிட சொல்லி. அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அதை நிப்பாட்ட சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. நீங்க அந்த இதை சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல, அதனால இங்க தான் கொண்டு வரணும்னு சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னாங்க நாங்க தொடர்ச்சியா எங்க மக்களோட சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்ல.
ஓ மாட்டுக்கள்.
இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது.
ஓ
உங்களுக்கு குப்பை கொட்டுறம் தேடி தர்ற வேலையும் எங்களை வேலை இல்ல. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்க வாக்கம் போட்டு விட்டுருக்கோம்.
நீங்களே தேடுங்க சார். அதான்.
நீங்க தேடி எடுங்க, அதுக்கு நாங்க வெறுமனே உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தாரோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி விட்டு போட்டு பந்த பரிமாறி விட்டு போட்டு அந்த பந்த சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க, நாங்க பந்த பரிமாறி விட்டு போட்டு நாங்க வந்தாலும் இவ்வளவு காலம் என்ன செய்தீங்க, இடத்தை தேடி தாரீங்களோ சொல்லி இந்த தேவையான கதைக்காதீங்க.
ஓ நீங்க கேட்டுல பேசாதீங்க. ஓ மக்கள்
அதுக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு தந்து விட்டுருக்கோம்.
அன்றைக்கு அமைச்சர் கூட என்ன சொன்னார்?
இடம் தேடுறது எங்களை வேலை இல்லை. கவர்னருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச செயலாளருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச சபைக்கு தான் நாங்க சொல்றோம். தேடுறது உங்களோட வேலை, எங்களோட வேலை இல்ல. உங்களுக்கு வேணும் என்றால் நாங்கள் ஆதரவு தாரோம், அதுக்கு நாங்க உதவி செய்யறோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி போட்டு நாங்க தான் புள்ள விட்ட மாதிரி எங்களுக்கு எங்களை சொல்ற கேளுங்க.
அந்த இடத்த போராட்டம் நடந்தா யார் பொறுப்பு?
நாங்கள் வந்து கதைக்கிறதெல்லாம் கதைச்சாச்சு. நாங்க இதுக்கு நான் திருப்பி சொல்ல இவ்வளவுதான், இந்த அரியாலைக்குள்ள எந்த காலத்திலையும் குப்பை கொட்டுற இடம் பெற இயலாது.
இது பொருத்தம் இல்லாத ஓ விட மாட்டோம்,
இந்த இடத்தை வந்து நீங்கள் யாரையும் கதைச்சு ஏற்கனவே நீங்க வந்து பார்த்த நீங்கள் கடல் இருக்கிற எத்தனையோ வளங்கள் இருக்குது, எத்தனையோ விதத்துல மாற்றி அமைக்கக்கூடிய கிராமத்தை வந்து குப்பையை போட்டு ஒரு நாளும் பாவிக்க முடியாத இடமா நீங்க மாற்றத்தை அனுமதிக்க முடியாது.
அதானே வயல்கள் இருக்குது,
டூரிசத்தை டெவலப் பண்ற இல்லையா?
இதுல இருக்கு.
அப்ப இங்க கொண்டு வர இயலாது. இன்றைக்கே உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் அத்தனை நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு இங்க குப்பை கொட்டுற முயற்சியில எந்த ஒரு வாகனம் பெறக்கூடாது. அப்படி அதையும் மீறி பிரதேசம் இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படமாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதுக்கு முற்றுமுழுதாக பொறுப்பெடுக்கக்கூடியது நீங்கள். உங்களுக்கு மேல இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற ஆணைய திணைக்களங்களும் ஆளுநர் தான் இருக்குமே தவிர இதுக்கு பிறகு தயவு செய்து மக்களை குறை சொல்லாதீங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல திருப்பி திருப்பி ஒன்றை
தேவையில்லை.
திருப்பி கடைசியா எல்லாரும் கையெழுத்து வச்சு இதுல கையெழுத்துல பாருங்க, ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு ஐம்பது நிறுவனங்கள் வச்சு உங்களுக்கு கை தந்திருக்குது, எல்லாருக்கும் தந்திருக்குது.
இது யார் வாசிங்கோ?
நீங்க இதை வச்சு எங்க இதுல வந்து சபை முடிவெடுக்க நீங்க திருப்பி கதைக்க வேணும், அதெல்லாம் இடம் இல்லை.
சார் வாசிங்க சார், தயவு செய்து.
இதுக்குள்ள தயவு செய்து குப்பையை கொண்டு வந்து எங்களை ஊருக்குள்ள இருக்கின்ற இந்த வளங்களை எல்லாம் பண்ணி
இந்த முடிஞ்சா சொல்லிட்டு போங்க.
வயல்களோ
எங்களை ஊர் ஒரு காலத்திலையுமே முன்னேற முடியாத இடமாக மாற்ற வேண்டாம்.
மாட்ட வேண்டாம் தயவு செய்து.
குப்பை கொட்டு உங்க பிரச்சனைகளை விளங்குது, ஆனா அதுக்கு எங்களை பலிகடாவாக்க வேண்டாம்.
ஓ ஓ நன்றி.
அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
ஆட்ட வழக்கம் தேவையில்லை எங்களுக்கு.
Yeah, I'll come, but my house is my house.
இன்றைய போராட்டமானது உண்மையிலேயே இந்த விடயமானது 2024ஆம் ஆண்டு இந்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து எமது பிரதேச செயலாளரால் நம்ம பிரதேச செயலரிடம் கேட்கப்பட்ட வேண்டுகோளுக்கு நாங்கள் எங்களை நல்லூர் பிரதேச சபைக்கு பொருத்தமான ஒரு இடத்தை எங்களுக்கு வழங்குவதுமாறு கேட்ட சந்தர்ப்பத்தில் பிரதேச செயலாளரால் இந்த இடம் அடையாளப்படுத்தப்பட்டது. அதுக்கு பிற்பட்ட காலங்களில் செயலாளரால் அதுக்கான அனுமதிகள் உரிய திணைக்களங்கள் ஊடாக அனுமதிகள் பெறப்பட்டு இந்த கட்டுமான வேலைகள் பெறப்பட்டது. 2024ஆம் ஆண்டு டிசிசி மீட்டிங்கில் 6ஆம் மாதம், நான் நினைக்கிறேன் 6ஆம் மாதம் ஒரு கூட்டத்திலையும் 7ஆம் மாதம் ஒரு கூட்டத்திலையும் இந்த இடத்தை அதிலேயே அனுமதிக்கப்பட்டு அன்றைய தலைவரால் இந்த இடம் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அதுக்கப்புறப்பட்ட காலத்தில் எங்களது பிரதேச செயலாளரால் இந்த இடம் வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வந்து எங்களை பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. தற்சமயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விடயம், எங்களை காரைக்கால் திண்ம கழிவகற்றல் நிலையமானது தற்சமயம் அது தரம் பிரிக்கும் செயல்பாடுகள் நடைபெற காரணத்தினால் எங்களுக்கு பொருத்தமான இடம் இந்த இடம் அமைந்த காரணத்தால் இந்த இடத்தில் நாங்கள் எங்கள் பணியை தொடர்ந்தோம். உண்மையிலேயே பிரதேச வேண்ட மிக முக்கியமான விடயம் திண்ம கழிவகற்றல். அந்த விடயத்தை நாங்கள் எங்களை பொருத்தமான அடையாளப்படுத்தப்பட்ட அந்த இடத்தில் நாங்கள் தொடர்ந்து செய்கின்றோம். இதுக்கும் நாங்கள் செய்த மக்கள் எதிர்ப்பு காட்டிய காரணம், நான் இதுவரைக்கும் எந்த விதமான ஊர் மக்கள் எங்கே குடிவாழ்கிற மக்கள் இதுவரையிலும் இதுவரை எங்களுக்கு எந்த ஒரு முறைப்பாடும் இதுவரை நாங்கள் பொறுப்பேற்ற பிற்பாடு இதுவரை எங்களுக்கு எனக்கோ எங்கள் சபைக்கோ இதுவரை எந்த முறைப்பாடும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் நாம் முகப்புத்தகங்கள் ஊடாக பார்த்த இதற்கு நம்ம மக்கள் இந்த கிராம மக்கள் பூம்புகார் மக்களுடனும் ஆலடி நாவலடி மக்களுடனும் கிழக்கரியால மக்களுடன் நான் சென்று அவர்களுடன் ஆராய்ந்தேன். அவர்கள் முதல் அவர்களுக்கு புலியான தகவல் வழங்கப்பட்டது. இந்த இடத்தில் வந்து குப்பைகள் கொட்டி சேகரிக்க, ஆனால் உண்மையிலேயே இந்த இடத்துல குப்பையை கொட்டுவதோ இல்லை சேகரிப்பதோ எங்கள் இடம் இல்லை. இது மொட்டு முதலாக தரம் பிரித்தல் இடம். எங்கள் அங்கே சேகரிக்க பொருளை இங்கே ஒன்றை தரம் பிரித்து அந்தந்த உரிய உரிய இதில் அதை இப்போ பொலித்தீனாண்டா நாங்கள் வேர்ல்ட் விஷனுக்கும் உட்கக்கூடிய எங்களை கரவட்டியில் இருக்கிற கவசிமா ப்ராஜெக்டுக்கும் மற்ற எங்களை பிரதேசத்தில் வாழ்கின்ற தோட்ட விவசாயிகளுக்கும் இதனை வழங்கப்பட்டு கொண்டு வருகிறோம். இது வளம் அதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் பொய்யான ஒரு தகவலை சில அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் காரணமாக இதை வழங்கி மக்களை ஒரு பிழையான வழிக்கு கொண்டு செல்வதுதான் இந்த செயல் திட்டம். சென்ற கிழமையில் கூட நாங்கள் கௌரவ ஆளுநரிடம் சந்தித்து நான் அவரிடம் கேட்டேன், எங்களுக்கு சார் எங்களுக்கு வடமாநில சபையில் எங்களுக்கு மிக உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்கொள்ள மிகப்பெரிய பிரச்சனை திண்ம கழிவு பொறுமுறை. அதுக்கு எங்களுக்கு இது கொண்டு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியும் சார் போக பண்ணி இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வை, நிரந்தர தீர்வை தர வேணும். அவரும் அதுக்கு நாங்கள் ஆராய்வோம், அதுக்கு கூட்டின திணைக்களம் நாங்கள் ஆராய்ந்து மிக விரைவில் அதுக்கான தீர்வை எங்களுக்கு தருவதாக அவர் வாக்குறுதியிருந்தார். அவ்வாறு எங்களுக்கு வேற ஒரு இடம் தந்தால் நான் இந்த மக்களுக்கே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல நாங்கள் தொழிற்பேட்டையை ஆக்குவோம், இந்த கன்வெர்ட் பண்ணி இந்த இருக்கிற பில்டிங்கை நாங்கள் தொழிற்பேட்டையாக. ஆனால் இவர்கள் சொல்கிறா சுற்றுலா தலம் என்று. ஆனால் மயானத்துக்கு பக்கத்தில் நாங்கள் இந்த திண்ம கழிவு பொறுமையை செய்கின்றோம். ஆனால் மயானத்துக்கு பக்கத்தில் சுற்றுலா விடுதிகள் சுற்றுலாத்துறை ஆக்குறது மேலேயே ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஆனால் நாங்கள் மக்களின் வேண்டுகோளத்தையும் செவிமடுத்து இனி வரும் காலங்கள் அதுக்கு எங்களுக்கு உகந்த இடங்கள் தரும் பட்சத்தில் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஒரு தொழிற்பட்டி ஆக்குறதுக்கான முயற்சிகளை கொண்டு செல்வோம் என்று நான் உறுதியாக உங்களுக்கு வழங்குகிறேன். நன்றி.